ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு குலதெய்வ பரிகாரம். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய குலதெய்வ பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எவ்வளோ பெரிய பண பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னா நம்ம முழு நம்பிக்கை நமக்கு நம்ம மேலே வைக்கணும். நம்பிக்கை இருந்தால் எதையுமே நம்ம சாதிக்கலாம். இந்த நம்பிக்கையோடு சேர்த்து நம்முடைய நேர காலத்தையும் நம்ம பார்க்கணும். ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம ஜோசியர்கிட்ட பார்க்கலாம். ஏதாவது கிரகசார சூழ்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அதற்கு தகுந்த பரிகாரத்தை செஞ்சு நம்ம பலனடையலாம். ஜாதகம்லாம் பார்க்க முடியாது, எங்களுக்கு ஜாதகமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வம் சார்ந்த இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக 9 வாரம் நீங்கள் இந்த குலதெய்வ பரிகாரத்தை செஞ்சீங்கனாக்கா பண பிரச்சனை, கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீளலாம். இந்த பரிகாரம் மகாலட்சுமி அம்சம் கொண்ட கல்லுப்பை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வெள்ளிக்கிழமை மாலை 6லேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்கள் பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு படத்துக்கு பூக்கள்லாம் எல்லாமே அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. குலதெய்வத்தின் முன்னாடி ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வைங்க. அடுத்தது ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கிட்டு ஒரு தட்டின் மேலே அதை விரித்து வைக்கணும். உங்களுடைய கையால் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கல்லுப்பை உங்களோட உள்ளங்கையில் வச்சு இறுக்கமாக பிடிச்சிக்கணும். அந்த கல்லுப்பு லேசாக உங்கள் உள்ளங்கையில் குத்தும். அந்த கல்லுப்பின் அச்சு கூட உங்கள் கையில் விழும். அந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தி பிடிக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் சொல்லணும். இந்த பிரச்சனையிலேருந்து என்னை சீக்கிரம் வெளிக்கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் பிரார்த்தனை முடித்ததுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை அந்த மஞ்சள் துணியில் வச்சுடுங்க. ஒரு ரூபா நாணயத்தையும் அது மேலே வச்சுடுங்க. அதை அப்படியே நீங்கள் ஒரு முடிச்சா போட்டுக்கோங்க. அதை உங்கள் குலதெய்வம் படத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. அதுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்களோட பூஜையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த 8 வாரமும் வெள்ளிக்கிழமை அந்த பூஜையை நீங்கள் செய்யணும். முதல் வாரம் பூஜை செஞ்சதுலேருந்து சேர்த்து மொத்தம் 9 முடிச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும். 9வது வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இந்த கல்லுப்பை குலதெய்வ கோயிலுக்கு தானமாக கொடுங்க. அப்படி இல்லைன்னா கல்லுப்பை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது குளம் அந்த மாதிரி இதில் கரைச்சி விட்டுருங்க. சில குலதெய்வ கோயிலில் கல்லுப்பு கொட்டுவதற்காக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் கல்லுப்பை கொட்டிடலாம். இந்த 1 ரூபா காயின் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் குலதெய்வ உண்டியலில் போட்டுருங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுன்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு இந்த கல்லுப்பை தானமாக கொடுத்துருங்க. எளிமையான இது வழிபாடு தான். 9 வாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்கள் கடன் பிரச்சனைக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கொடுக்கும்.
இந்த பரிகாரத்தில் நம்பிக்கையாக நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு 9 வாரம் நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கும். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னாக்கா இதை பின்பற்றி நீங்கள் பலன் பெறுங்க. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்முடைய குல தெய்வத்தை வேண்டும்போது அது சீக்கிரமாகவே நடத்தி கொடுக்கும். அதே மாதிரி இதில் கல்லுப்பு வச்சு நம்ம பண்ணுறதுனால வெகு விரைவிலே நம்மளுடைய கடன் அடைந்து நமக்கு மிகப்பெரிய செல்வம் பணம் சேரும். இதை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, பலன் பெறுவீங்க. வாராகி அம்மனின் அருளோடு உங்கள் வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். நன்றி.